வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் திகதி ஒரு முக்கியமான கலந்துரையாடல், முக்கிய அதாவது வந்து ஒத்திவைப்பு வேலை பிரேரணை ஒன்று இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சியினுடைய ஒரு என்பிபி பா ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால். அதில் எதிர்கட்சியில் நானும் நிசாம் காரியப்பர் அவர்களும் கதைத்திருந்தோம். அதில் என்னுடைய உரையிலே ஒரு பாதி சிங்களத்தில் இருக்கிறது, அவருடைய உரையிலே சில வசனங்கள் தமிழில் இருக்கிறது, அதே நேரம் சில வசனங்கள் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அந்த உரைகளை கேட்டுவிட்டு வாருங்கள், அதன் பிறகு அதனுடைய விளக்கத்தை சொல்லுகிறேன்.
ලස්සන ජීවිතයක් ගත කරන්න වූ ඒ ගමනට එකතු වෙන්න කියලා. ස්තුතියි.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් ලැබෙනවා.
நன்றி. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், என்பிபி உறுப்பினர் அவர்கள் இந்த இளைஞருடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக கொண்டு வந்த இந்த பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோதிக்கிறேன். மிகவும் நன்றி. இந்த மாதிரியான ஒரு இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் ஒரு பிரேரணையை கொண்டு வந்ததுக்கு. ஆனால் கவலையோடு சில விடயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஐந்தா ஏழா எட்டாம் மாதம் பதினெட்டாம் திகதி முதன் முதலாக எங்களுடைய பெண்கள் படை ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே அந்த காலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக இளைஞர்களுடைய எதிர்காலம், தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களுடைய எதிர்காலம் வந்து இளைஞருடைய எதிர்காலம் இல்லாமல் போயிருக்கின்றது. உங்களுக்கு முக்கியமாக நான் ஞாபகப்படுத்த வேண்டும் என்ன விடயம் என்றால், வடக்கு கிழக்கிலே உட்பட மொத்தம் பதினாலாயிரத்தி எண்ணூறு நியமனங்கள், இளைஞர்கள் பட்டதாரிகளுக்குரிய நியமனம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரணிலுடைய அரசாங்க காலத்திலே டெவலப்மெண்ட் ஆபீசர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக வழங்கப்பட்டிருந்தது. இது ஒரு அரசியல் ரீதியான நியமனம் என்பது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த இளைஞர்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட், அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருந்த அந்த அப்பாயின்மெண்ட் வந்து அதன் பிறகு பாடசாலை கல்வி ஆசிரியர்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, உங்களுடைய அரசாங்கத்தை குற்றம் சாட்டவில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அது மாற்றி கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு என்று நினைக்கிறேன், இருபத்தொன்னிலிருந்து இருபத்தைந்து வரைக்கும் அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தராக உள்வாங்கப்பட்ட இளைஞர்கள் அதன் பிறகு ஐந்து வருடங்கள் பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக பணியாற்றி இருக்கிறார்கள். அன்றைய தினங்கள்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதே கதிரையில் என்று நினைக்கிறேன் இருந்து கொண்டு சொன்னார், இளைஞர்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் நாசமாக்க கூடாது, அவர்களுக்கு இப்போது ஆசிரியர்கள் தேவை இருப்பதால் டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸை ஆசிரியர்களாக மாற்றுவோம் என்று இதே இடத்திலே என்று நினைக்கிறேன். ஆனால் இன்று உங்களுடைய அரசாங்கம் வந்ததன் பிறகு அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களாக இணைக்கப்பட்டவர்கள் மறுபடியும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாகவும் அதே நேரம் அரசாங்கத்து வேலைகளில் இருந்தும் பின்வாங்கப்படுவதாகவும் எனக்கு நேற்றைய முன்தின தினம் எனக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது.
இது நான் எப்படி வழங்குகிறேன் என்றால், ஒரு காலத்திலே உங்களுடைய இந்த ஜேவிபி எனப்படுகின்ற ஒரு அமைப்பு, என்பிபி எனப்படுகின்ற அமைப்பு வந்து தொழிற்சங்கங்களூடாக வளர்ந்தது. அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தொழிற்சங்கங்களூடாகத்தான் உங்களுடைய அமைப்பு வளர்ந்தது. ஆனால் வளர்ந்து இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்திருக்கிற நீங்கள் மறுபடியும் அதே இளைஞர்களுடைய எதிர்காலத்தை இல்லாமல் பண்ணியிருக்கிறீர்கள். இன்னொரு விடயத்தையும் சொல்லுகிறேன். நீங்கள் அந்த தபால் ஊழியர்களுடைய பிங்கர் பிரிண்ட் தொடர்பான பிரச்சனை, இளைஞர்களுடைய பிரச்சனையை பார்ப்போம். இந்த பிங்கர் பிரிண்ட் கொண்டு வருவதிலே நானும் நீங்களும் ஒரே எண்ணத்திலே இருக்கிறோம். அது கட்டாயம் கொண்டு வர வேண்டும். ஆனால் உங்களால் ஒரு வைத்திய ஊழியர்களை, வைத்தியர் ஒருவருக்கு பிங்கர் பிரிண்டை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. ஏனென்றால் நான் நேரடியாக சொல்லுகிறேன், நான் உட்பட எங்களுடைய எங்களுடைய வைத்தியர்கள் அனைவருமே நாலு அல்லது ஆறு மணி நேரம் ஓவர் டைம் எழுதுகிறார்கள் பிரைவேட்டில் இருந்து கொண்டு. அதை உங்களால் உங்களுடைய முதுகெலும்பு இருந்தால் உங்களால் அதை மாற்ற முடியாது. ஆனால் நான் உங்களை கேட்கிறேன், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்கிறீர்கள், நீங்கள் அதை கொண்டு வந்தால் உங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்படும். ஆகவே அந்த சட்டமூலத்தை நான் கொண்டு வருகிறேன். அந்த பிங்கர் பிரிண்டை நாங்கள் வைத்தியர்கள், டெவலப்மெண்ட் ஆபீசர்ஸ், சகல இவன் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிங்கர் பிரிண்ட் கொண்டு வரணும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும், මේක සිංහල කියන. අපි අර ඩෙවලොප්මන්ට් ඔෆිසර්ස්ලාට අපි දැන් මේ කියලා තියෙනවා ඒගොල්ලෝ ආපහු දානවා කියලා. ඒ කියන්නේ මේ මෙච්චර කාලේ ඒගොල්ලෝ අපි පාවිච්චි කරා මේ ආණ්ඩුව දෙදහස් විසි එක විසි දෙක හිටපු රනිල් ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුව ඒක පාවිච්චි කරා ඒගොල්ලොන්ගේ දේශපාලනයට. එතකොට ඩෙවලොප්මන්ට් ඔෆිසර්ස්ලා විදියට පත් කරලා ටීචර්ස්ලා විදියට අපොයින්ට්මන්ට් දීලා ඒගොල්ලෝට එක්සෑම් එකක් තියලා පත් කරලා අවුරුදු පහක් ඒගොල්ලෝ සේවාව කරාට පස්සේ ආපහු ඕගොල්ලෝ දැන් පොලිටික්ස් එකට ඒගොල්ලෝ ගලවම් කරලා ඒගොල්ලෝ ආපහු ඩෙවලොප්මන්ට් ඔෆිසර්ස් විදියට දානවා කියලා ආරංචියක් වුණා. මං අභියෝග කරනවා දැන් මේ මේ අවස්ථාවේ මේ පනතේ ගෙනාපු මන්ත්‍රීතුමාට හරි නැත්තම් ආණ්ඩු පක්ෂයේ ඉන්න කවුරු හරි එක්කෙනෙකුට පුළුවන් නම් නැගිටලා කියන්න පයනියර් කියන්නේ මොකද්ද කියලා, පේපල් කියන්නේ මොකද්ද කියලා කවුරු හරි පුළුවන් නම් මගේ වෙලාව දෙන්න පුළුවන් නම් කියන්න පේපල් කියන්නේ මොකද්ද කියලා, පයනියර් කියන එට්සි කියන එකක් අඩුම ගාණක් එට්සි කියන එකක් කියන්න. ඊබේ ඊබේ දැකලා තියෙන්නේ කවුරු හරි දන්නවද කොහමද අපේ රටට පේමන්ට් එක ගෙයින්නේ කියලා? අභියෝග කරනවා කවුරු හරි එකසිය පනස් නවයක් P H D හෝල්ඩර්ස්ලා ඉන්නවා. මට දුකයි ඔයගොල්ලෝ එක්කෙනෙක්වත් ඒවා දන්නේ නැහැ. මම දෙදහස් දහහතේ ඉඳන් අපේ රටේ ඉඳන් බඩු යවුවා. අපේ රටට සල්ලි ගෙයින්න විදියක් නැහැ. පේපල් එක වහලා පේපල් අපේ රටට හදන්න බෑ. පයනියර් ඇකවුන්ට් එක හදන්න බෑ. පයනියර් ඇකවුන්ට් එකට කොහොමත් බ්ලොක් වෙලා තියෙන්නේ. එතකොට මේ අපේ රට තරුණ දරුණු තරුණයෝ කොහොමද බඩු යවන්නේ පිට රටට?
ගරු මන්ත්‍රීතුමා, තව තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.
Thank you. ඔයගොල්ලෝ කවුරු හරි පුළුවන් නම් නැගිටලා කියන්නකෝ පේපල් එකේ ඇකවුන්ට් එක හදන විදිය. පිලිපයින් රටට රට මේ පේපල් ඇකවුන්ට් එක හදලා බොරුවට අපි සල්ලි ගෙන්නන්න මෙයා රටට. ඒවා හදාගන්න ඔයගොල්ලෝ එකසිය පනස් නවයට පුළුවන් ද කියන්නකෝ. එතකොට ඒවා දන්නේ නැහැ. අඩුම ගාන මට දුකයි අපේ ජනාධිපතිතුමා එදා උත්තර දුන්නා පාර්ලිමේන්තුවේ අපි කියන්න නම් ඔක්කොම බොරුවක් කියලා. මට දුකයි අපේ පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක බලන්න. මේ සභාව ඇතුලේ කවුරු හරි එක්කෙනා යම්කිසි පුද්ගලයෙක් බොරුවක් කරනවා නම් ඒක පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් ඇක්ට් එකේ තියෙනවා පැහැදිලිම. ඒක අවුරුදු හතක් දඩුවම් දෙන්න පුළුවන් වැරද්දක් කියලා. එතකොට අපි ජනාධිපතිතුමාට අවුරුදු විස්සක් දඩුවම් දෙන්න වෙනවා. කොච්චර ඒ කියන්නේ අපි අපි කවදාවත් මේ පාර්ලිමේන්තුව ඇතුළත් බොරු කියන්නේ නැහැ, පාර්ලිමේන්තුව එළියත් බොරු කියන්නේ නැහැ. බලන්න එදා උද්ඝෝෂණයක් දාලා තිබ්බා. ඔයගොල්ලෝ දන්නවා හොඳට. මම ඒකට විරුද්ධ වුණා. ඒ හර්තාලයකට ඒ හර්තාලයකේ ඒ සුමන්දිරන් වගේ පුද්ගලයෝ තමන්ගේ දේශපාලන ව්‍යාපාරමට ඒ හර්තාල එකක් හදලා තිබ්බා. හැබැයි මම ඔයගොල්ලෝට සපෝට් එකක් දුන්නා. ඒ සපෝට් කියන්නේ ඒ එච්චර බොරුවට හර්තාල එකක් හදන්න ඕමනාව තිබුණේ නැහැ අපේ රටට. අපිට ප්‍රශ්න තියෙනවා නම් අපි ඇතුළ ඇවිල්ලා කතා කරනවා. මේ ඔව් අපි ඇතුළ ඇවිල්ලා කතා කරනවා. හර්තාල් දාන්න ඕනේ. අපි හතර අපි උදේ හතට දැක්කා කඩේ ඔක්කොම ඇරලා තිබ්බා. හැබැයි ඒකට බැක් වෙලා ඉන්නේ ඕගොල්ලෝ. මං කියනවා දැන් එන් පී පී තමයි සුමන්දිරන්ව මෙච්චර කාලෙ බේරගෙන ඉන්නේ. එම් එස් ටී දීලා තියෙනවා දෙකක්. ඊට පස්සේ S T F ආරක්ෂාව දීලා තියෙනවා. කවුද? අපිද දුන්නේ? අපි ගත්තද ඕගොල්ලෝට ආරක්ෂාව? අපි අඩුම ගාන ගිනි ආවියක් ඉල්ලුවා. පුළුවන් නම් දීපි අපි තියාගන්න කියලා. අපි පාරවල් වල බය නැතුව යනවා. හැබැයි ඕගොල්ලෝ බස් වල නගිනවා. ඊට පස්සේ මං දැක්කා කවුරු හරි ජනාධිපතිතුමා එක දවසක් කිව්වා මේ පිටරට ණයක් අරගෙන ඇවිල්ලා මේ එයාපෝට් එක හදන ලොකු සීන් එකක් නෑ කියලා. හැබැයි මන්ත්‍රීතුමානේ දැක්කා මාලයක් දාගෙන බස් එක බැහැලා එනවා. මේ මාර දුකයි. අපි ලොකු විශ්වාස අපිත් කඩේ ගියා ඔයගොල්ලෝට. අපිට ඔයගොල්ලෝ ආරාධනා කරා ජෆ්නා වලට. ඔයගොල්ලෝට ඡන්ද දාන්න කියලා කිව්වා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
මගේ තපර විස්සයි මට මට හම්බෙච්ච ඡන්ද විසිහත්දාහයි ජනාධිපතිතුමාට ජෆ්නා වල හම්බෙච්ච ඡන්ද විසිහත්දාහයි. එතකොට අපි ඔයගොල්ලෝට කඩේ ගියා. අන්තිමට වෙලා තියෙන්නේ පාරවල් වල යන ත්‍රිවිල් එක එලවන මිනිස්සුත් අනිත් මිනිස්සුත් ඔයගොල්ලෝ ගහලා පැන්නන්න ලාස්ති වෙලා ඉන්නවා. ඒ නිසා පුළුවන් නම් හොඳ දේවල් කරලා මේ රටට ඔයගොල්ලෝ දීපු ප්‍රොමිස් ටිකක් තියාගන්න බලන්න.
අවසන් කරන්න.
Thank you.
ගරු නිශාන් කාරියප්ප
அந் கடைசி நிமிடங்களில் நான் சிங்களத்தில் சில விடயங்களை கதைத்திருப்பேன், அதை தமிழாக்கம் சொல்லுகிறேன். அதில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் அந்த விடயத்தை உங்களுக்கு வீடியோவாக தருகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நிசாம் காரியப்பர் அவர்கள் கதைத்த அந்த வீடியோவையும் இதோடு இணைத்துக் கொள்கிறேன். அவரும் வடக்கு கிழக்கு இளைஞர்கள் தொடர்பாக கதைத்திருந்தார்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක් කාලයක් ලැබෙනවා.
ස්තුතියි සභාපතිතුමියනි. உண்மையிலேயே எங்களுடைய டாக்டர் அர்ஜுனர் அவர்கள் பேசியதுக்கு பிற்பாடு நான் கதைப்பது ஒரு வகையில் ஒரு வரப்பிரசாதம் தான். முக்கியமாக இந்த இளைஞர்கள் சம்பந்தமாக பேசும் பொழுது அவர் இந்த சபைக்கு கொண்டு வந்த அந்த ஒரு விடயம் மிகவும் பொருத்தமானதும் மிகவும் முக்கியமானது. அதாவது அந்த டெவலப்மெண்ட் ஆபீசராக எடுத்ததுக்கு பிற்பாடு அவர்களின் பாரிய இளைஞர்களும் யுவதிகளும் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டது பிற்பாடு இப்பொழுது அனாதாக்க அனாதையாக்கப்பட்டு நடுத்தருவில் நிற்கின்றார்கள். இந்த இளைஞர் யுவதிகள் என்று இலங்கையில் பேசும் பொழுது நான் ஒரு இந்த I am not trying to use this nationality and race, ஆனால் நிச்சயமாக வடகிழக்கை பொறுத்தவரையில் மலைநாட்டு தமிழர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பாரிய பின்னடைவு இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உங்களுடைய பெரிய ஒரு கூட்டம் ஒன்று மகரகமையில் வைத்திருந்தீர்கள். அங்கே போய் நீங்கள் அழகாக கணக்கெடுத்து பார்த்திருந்தால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அங்கே இந்த நாட்டில் தமிழ் பேசும் இளைஞர்கள் யுவதிகள் எத்தனை பேர் வந்தார்கள், அங்கே அவருடைய அந்த அந்த கூட்டத்துக்கு அவர்கள் எப்படி தங்களை பங்களிப்பு செய்து கொண்டார்கள் என்ற விடயத்தை நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் வடகிழக்கை பொறுத்தவரையில் பாரிய ஒரு பின்னடைவு இந்த இளைஞர்கள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, முந்தைய அரசாங்கத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இந்த இந்த தேசிய இளைஞர் மன்றங்கள் எல்லாம் பெரும்பான்மை சமூகத்துக்கு மாத்திரமாக செய்யப்பட்ட ஒரு மன்றமாகத்தான் அங்கே இங்கு கொண்டு வருகின்றது. முக்கியமாக பதவி உயர்வுகள் கொடுக்கும் விடயங்களில் பாரிய பாகுபாடுகள், வழமையான அதை கூறுவதில்லை, ஆனால் பாரிய பாகுபாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இப்ப சாய்ந்தமருது இளைஞர் மன்ற கட்டடத்துக்கு போய் பார்த்தீர்கள் என்றால் ஐயோ பரிதாபம். அதை பார்த்தால் உங்களுக்கு இதில் இளைஞர்களுடைய பயிற்சி முகாம்கள் பாசறைகள் இங்கே நடக்கின்றன யோசிப்பார்கள். சாய்ந்தமருது අර තරුණ සේවා අභ්‍යාසන ආයතන තරම් අබලන් බලන්න කවුරුත් නැහැ. அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த உரிய உத்தியோகத்தர்கள் அதை போய் பார்ப்பதில்லை, அதற்குரிய தேவைகளை செய்து கொடுப்பதில்லை. ஆகவே இந்த இளைஞர்கள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது நீங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைவரையும் சேர்த்துக் கொண்டுதான் பேச வேண்டும். நான் இந்த இந்த உங்களுடைய நேஷனல் யூத் சர்வீஸ் கவுன்சில் சம்பந்தமாகவும் சில விடயங்கள் நான் சொல்ல வேண்டும். இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரையில் பதினைஞ்சும் இருபத்தி ஒன்பது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் இருபத்தி மூணு தசம் ஆறு வீதம் இருக்கின்றார்கள் இலங்கையில். There are about twenty-three point six percent the population between fifteen to twenty-nine ages. Now look at, it's about more than five million population. Now, the highest unemployment with twenty is in this category. There are twenty-eight percent youth jobless. And you know there are seven hundred thousand the category of NEET, no, not in education, not in employment, or not in training. So this is a very serious matter. I don't know to what extent this government has made their plans, except for their lip services, to rectify and take forward matters. Now, even World Bank in twenty twenty has given U S dollar one billion towards job creation and private sector stimulations. But
அப்போது நிசாம் காரியப்பர் அவர்கள் சொல்லுகிறார், வடக்கு கிழக்கிலே முக்கியமாக இளைஞர்கள் வந்து ஒரு ஒரு விதத்திலுமே தெற்கு மக்களை போன்று சமமாக நடத்தப்படுவதில்லை.
கிழக்கு மாகாணத்திலே எங்களுடைய அயவ என்று சொல்வார்கள், அதாவது வரவு செலவு திட்டத்திலே சொல்லியிருந்தார்கள், இந்திய அரசாங்கத்தினுடைய உதவியால் கிழக்கு மாகாணத்திலே அவர்களுக்கு ஒவ்வொரு ஒரு ப்ரொஜெக்டும் செய்யப்படுகிறது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் ஒரு one mill one billion U S dollars நினைக்கிறேன், ஒன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் கிழக்கு மாகாண அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டிருந்தும் அந்த பணத்திலே இதுவரைக்கும் என்ன ப்ரொஜெக்ட் செய்கிறீர்கள் என்பது யாருக்குமே தெரியாது. கிழக்கு மாகாணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் கதைக்கிறார்.
What is what are the plans that the government have for the youthless, for the employment, employ the jobless youth in Northeast? முக்கியமாக வடகிழக்கு சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக ஒரு பாரபட்சம் இந்த அரசாங்கத்தில் இருந்து கொண்டிருப்பதை நான் தைரியமாக சொல்ல வேண்டும். அன்று நான் கேட்டிருந்தேன், கிழக்கு மாகாணத்துக்கு செய்யப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை பற்றி இந்தியாவின் உதவியுடன் கிடைக்கின்ற அந்த ப்ரொஜெக்ட்ஸ் என்னவென்று கேட்ட பொழுது, ஏனென்றால் அவைதான் எங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட விடயம். ஆனால் அடையாளப்படுத்தப்பட்ட எந்த ஒரு ப்ரொஜெக்ட்ஸும் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைமையில் இல்லை. Or just the projects have not been in the state of being implemented. But for twenty-four twenty-five, we were given uh, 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 from the budget allocation is we are supposed to get it from the aid from India. But now today is August. The projects are not in paper, it's not being implemented. Now U S dollar one billion has been given by the uh, World Bank towards the youth training program. We don't know what are the projects that are going to come for the East. And we have been neglected.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
ඒක නිසා, no, it's, it's very serious matter. Now, now at the end of September, October, November, we have to prepare our budget for twenty twenty-six. But by that time, nothing was allocated for the East. கிழக்கு மாகாண சம்பந்தமாக தொடர்ச்சியாக நான் நம்புகின்றேன், வடக்கிலும் அதே பிரச்சனை தான் நடக்கின்றது, மலைநாட்டுகளிலும் அதே பிரச்சனை தான் நடக்கின்றது. வெறும் வார்த்தைகள் பேசுகின்ற பேச்சுகளை தவிர அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பு பெறுவதற்கான எந்த நடவடிக்கை எடுப்பதாக நாங்கள் காணவில்லை. வெறுமனே மகரகமையிலிருந்து நடந்த இந்த மக் அதாவது இளைஞர் சபை சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்காக அல்லது அதை மறைப்பதற்காக ஜனாதிபதி வெறுமனே மகரகமையில் போய் பல்லாயிரக்கணக்கு மக்களை வைத்துக் கொண்டு ஒரு டிராமா அல்லது ஒரு ச- ஒரு ஒரு ஷோண்டு காட்டிவிட்டு போய்விட்டார். ஆனால் அடிப்படையான விஷயங்கள் சம்பந்தமான எந்த விதமான ஒரு காரசாரமான அதை தீர்த்து வைக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் எடுத்ததாக தெரியவில்லை. ஆகவேதான் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்த வேண்டும். Thank you for bringing this motion to pinpoint the lack of proper implementation of youth training program in the East, in the North, in the upcountry, and especially in the areas of Tamil speaking people. No, there is seems to be, not, not particularly this government, throughout the regime, there is an attitude that the youth councils are only for the majority community. That's wrong. You can just go and check it. I just
அப்போது அவர் சொல்லுகிறார் என்றால், இந்த வடக்கு கிழக்கு மா இளைஞர்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள். வடக்கு கிழக்கு இளைஞர்கள் வந்து இந்த எந்த ஒரு இளைஞர்கள் விவகார விடயங்களையும் சரியாக சமமாக நடத்தப்படுவதில்லை. இது ஒரு சீரியஸான விடயம் என்று சொல்லி மிகவும் அஹ், அஹ், ஆழமான கருத்துக்களை இந்த பாராளுமன்ற அமர்விலே இன்றைக்கு நிசாம் காரியப்பர் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்.
Said how it had been implemented in the district of Ampara, how it is implemented in the district of Batticaloa, how it is implemented in the other Trincomalee district or in the northern provinces. You just compare that with any other district in the other part of the country. There is absolute discrimination. There, it doesn't make any sense whatsoever. E- Even in the in, the, in, in promotions, there is a discrimination. For once, there is a discrimination in the National Youth Council. There's a discrimination and there's a slow, there's a reluctant these officers to give that particular encouragement for the youth in the Northeast. Therefore, I call upon this government and yeah.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
I am winding up. I am calling upon this government to look into நிச்சயமாக முக்கியமாக கிழக்கு மாகாணம் முஸ்லிம் இந்த சாய்ந்தமருது ட்ரைனிங் சென்டரை கொஞ்சம் போய் பார்த்து இதை நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ගරු එරංග ගුණ.
இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இதிலே இடையிலே சிங்களத்திலே கதைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆசிரியர்களாக வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டு அதன் பின்னர் அஹ், ஆசிரியர் வேலை வாய்ப்பிலிருந்து மறுபடியும் அவர்கள் அஹ், அஹ், நியம் நிரந்தர நியமனம் வழங்கப்படாமல் அஹ், அதன் பிறகு அவர்கள் மறுபடியும் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக பதினாலாயிரத்தி எண்ணூறு பேர் அஹ், பாதிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் அதில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்டது வடக்கு கிழக்கை அஹ், மத்திய மலைநாட்டைச் சேர்ந்த தமிழ் அஹ், பட்டதாரிகள். ஆகவே இந்த இளைஞர்கள் தொடர்பாக இளைஞர்கள் எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்கிற இந்த ஒத்திவைப்பு பிரேரணையிலே நான் அந்த விடயத்தை கதைத்திருக்கிறேன். அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது தொடர்பாக நாங்கள் வசந்த அஹ், வசந்த இல்லை வசந்த அவர் அமைச்சரிடம் அடுத்த தடவை நாங்கள் இருபத்தேழுங்கள் ரெண்டில் போட்டு கூட கேட்போம். ஏனென்றால் பை ஆறாயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் எனக்கு முக்கியம். நான் வேலை இல்லாமல் போனாலும் நான் நான் பட்ட துன்பத்தை என்னுடைய இளைஞர்கள் படுவதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். ஸோ அதில் நான் முதலாவதாக இந்த இளைஞர்களுடைய பிரச்சனை தொடர்பாக சிங்களத்திலே கதைத்திருப்பேன். இரண்டாவது விடயம், அஹ், இந்த நாட்டிலே இளைஞர்கள் வந்து ஏற்றுமதி செய்வதற்கு நாங்கள் ஆன்லைனிலே அஹ், பொருட்களை விற்பதாக இருந்தால் அந்த பொருட்களை விற்பதற்கு ஈபே அக்கவுண்ட் கிரியேட் பண்ண வேண்டும், பயனியர் அக்கவுண்ட் கிரியேட் பண்ண வேண்டும், அல்லது அல்லது வந்து எட்ஸி அக்கவுண்ட் கிரியேட் பண்ணணும். இந்த பயனியரும் பேபலும் என்பது அஹ், வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற வெள்ளக்காரர்கள் அந்த வெப்சைட்டில் இருந்து பே பண்ணி பே அவருடைய கார்டுக்கு பே பண்ணும்போது ஸ்ரீலங்காவிலே அந்த மணியை நாங்கள் காசை நாங்கள் எடுப்பதற்குரிய முறைதான் பேபல் அண்ட் பயனியர், அதோட ஜி பிளே ஜிபே என்றெல்லாம் இருக்கிறது. எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் வங்குரோத்து அடைந்த நாடுந்த காரணமாக இலங்கை இந்த பேப்பல்லையும் பயனியரையும் அனுமதிக்கவில்லை. தற்போது பயனியருக்குரிய பயனியருக்குரிய அனுமதி கிடைத்திருக்கிறது. அதுவும் வந்து மிகவும் கஷ்டம். அக்கௌண்டுகள் பிளாக் ஆகும் என்றால் எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்புகளில் இந்த
சர்வதேச நிதி நிறுவனங்கள் இதை இலங்கைக்கு வழங்குவதாக இல்லை. ஆகவே இலங்கையிலிருந்து ஒரு சின்ன பொருளையும் ஆன்லைனில் விற்க முடியாது. ஸோ அது தொடர்பாக இவர்களிடம் கேட்டிருந்தேன், யாராவது உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் இந்த பயனியர் என்றால் என்ன, பேப்பர் என்றால் தான் தெரிஞ்சால் சொல்லுங்கடா பாப்போம் என்று நூற்றி ஐம்பத்தொன்பது பேரிடம் கேட்டிருந்தேன். அது யாருமே அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் பொருளாதார அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பொருளாதார அமைச்சர்கள், பொருளாதார பிரதி அமைச்சர்கள், அந்த பொருளாதார சொசை செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டுக்கு எவ்வாறு பணத்தை கொண்டு வருவது என்கிற அடிப்படை அறிவுகள் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேருக்கு இல்லை என்பதுதான் கவலை. அதை விட நான் சொல்லியிருந்தேன், இந்த எங்களுடைய பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற சபாநாயகர் கத சபாநாயகர் அவர்களுக்கு ஒரு விடயத்தை பிழையாக சொல்லுவதாக இருந்தால் அது விடயம் பிழை என்று நிரூபிக்கப்பட்டால் ஏழு வருடங்கள் தண்டனைக்குரிய குற்றம் என்று பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் சொல்லுகிறது. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், அண்மைய தினங்களில் எனக்கு பதில் சொல்லும் போது சொல்லுகின்ற வசனம் என்னவென்றால், மே பார்லிமெண்ட் இல்லை மமனம் பொறுக்கியனவான், அதாவது பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்து நான் என்றால் பொய் சொல்லுவேன், இரண்டால் நடவடிக்கை எடுக்க இயலாது என்று சொல்லியிருந்தார். ஆகவே நான் சொன்னேன், அவர் இருபது வருடமாக சொன்ன பொய்களுக்கு எத்தனை வருடங்கள் நாங்கள் தொடர்ந்து அவரை ஜெயிலுக்குள்ள போடுவோம் என்று நான் ஒரு ஜோக்காக சொல்லுகிறேன்னு சொல்லியிருந்தேன். என்றால் இந்த பாராளுமன்றத்தில் பொய் சொல்வது சரியான, அது பிமல் ரத்நாயக்க பொய் சொல்லி அந்த விடயமும் இப்போது ஆராயப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். சும்மா விடயங்களை பொய் சொல்லலாம், ஆனால் நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற பெரிய பெரிய பொய்களை ஜனாதிபதி போன்றவர்கள் வந்து சொல்வது சற்று கவலைக்குரிய விடயம். ஸோ அதனால் நிசாம் காரியப்பர் அவர்கள் கதைத்திருக்கின்ற போது கூட அவர் தெளிவாக சொன்னார், கிழக்கு மாகாணத்தில் எந்த அபிவிருத்தி ப்ரொஜெக்ட் கூட இல்லை, அதுக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூட இல்லை. இப்போது ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதத்தில் அடுத்த வருடத்துக்குரிய பட்ஜெட்டை போட்டு விடுவோம். இந்த மாதத்தில் நாங்கள் எவ்வளவு பாவிச்சிருக்கிறோம் என்று கேட்டாலே பத்து வீதம் இருபது வீதம் தான் இந்த பணங்கள் பாவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பட்ஜெட் என்றது கண்துடைப்பு வேலை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம். அதால் அரசாங்கத்துக்கு வருமானம், அரசாங்கம் காசு செலவழிக்கப்படாது, ஆனால் மக்களுக்கு நட்டம். வடக்கு மாகாணத்தில் டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் அடுத்த முறை கேட்போம் எவ்வளவு பாவித்திருக்கிறீர்கள் என்று கன விடயங்களை கேட்க வேண்டியிருக்கிறது, கேட்போம். ஸோ ஒதுக்கப்பட்ட நிதிகள் பாவிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் சீரோ இல்லை. கதைக்கிற எங்களை பைத்தியம் என்கிறார்கள். அந்த பாவிக்காமல் திருப்பி அனுப்புகின்ற அரசு ஊழியர்கள். இதை பற்றி நான் கதை பிரயோசனம் இல்லை. ஸோ இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்கள் தொடர்பாக ரெண்டு வசனங்கள் சொல்றோம். கிழக்கு மாகாணத்தினுடைய சொத்து, முஸ்லிம் மக்களுடைய சொத்து என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மிகுந்த அரசியல் அறிவு, வெரி ஹம்பிள் பர்சன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி நான் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருபோதுமே நன்றாக சொன்னதில்லை. ஆனால் நான் உண்மையை உண்மையாக சொல்லுபவன். முஸ்லிம் மக்களுடைய சொத்து நான் நினைக்கிறேன் அவர் இந்த முறை தான் பாராளுமன்றம் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வருடங்களில் சஜிபே கட்சின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வருடங்களில் அவரை கட்டாயம் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டிய தேவை உங்களுடைய முஸ்லீம் மக்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இவ்வாறான சட்ட வல்லுநர்களை நாங்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் நான் சுத்துமாத்து சுமந்திரன் அவர்கள் தொடர்பாகவும் சொல்லியிருக்கிறேன், பாராளுமன்றத்திலே கதைச்சிருக்கிறேன். இவர் சுத்துறார் மாத்திரார் எல்லாம் சுத்துமாத்து கதைக்கிறார். ஏனென்றால் இந்த தடவை கூறப்பட்ட இந்த அஹ், ஹர்த்தால் திட்டமிட்ட அரசியல் வேலை என்பதையும் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். இவர் சுத்துறார் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த நீங்கள் வழக்கு போடலாம் வேணும் என்ற டிஃபமேஷன். இவர் எப்படி போய் சொல்லுகிறார், எப்படி சுத்துகிறார் என்பதை நான் நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறேன். நன்றி, வணக்கம். அஹ், டாக்டர் ராமநாதன்.